siragadikka asai serial ல அடுத்த வார எபிசோட்ல என்னெல்லாம் நடக்க போறதுன்றதை பத்தி இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட்ல போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த கான்ஸ்டபிள் எல்லாரும் முடியுமே உண்மையை சொல்லிட்டாங்க. முத்துவோட கார் பிரேக் இல்லாம தான் ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்ற உண்மையும், அது மட்டும் இல்ல முத்துவோட காரோட பிரேக்கை யாரோ வேணுமனே கட் பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்றதையுமே சொல்லிட்டாரு. அடுத்த வார எபிசோட்ல முத்துவும் மீனாவும் அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு இந்த ஒரு உண்மையை எல்லாரும் முன்னாடியுமே சொல்றாங்க. அப்ப முத்துவும் யாரோ வேணும்னே தான் கார் பிரேக்கை கட் பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, கார் பிரேக்கை கட் பண்ணி விடணும்னா காரோடைய சாவி தேவை. காரோட சாவியை நம்ம வீட்டில் இருக்க யாரோ ஒருத்தர் தான் எடுத்துட்டு போயிட்டு கொடுத்துருக்கணும் அப்படின்னு ரோகிணியை பார்த்துட்டே சொல்றாரு. உடனே ரோகிணியோ முந்திரி கொட்டத்தானமா, meena உங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி வைங்க, அவர் ஏன் இப்ப என்ன இதுல சேர்க்கிறாரு, நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி பேசுறாருன்னு எப்பயும் போல கோவப்பட்டு பேசுறாங்க. அப்போ மீனாவுமே அவர் உங்க பேரை சொல்லவே இல்லையே, நீங்க தான் இதை பண்ணீங்கன்னு சொல்லவே இல்லையே, நீங்களே ஏன் இப்படி பேசுறீங்கன்னு கேக்குறாங்க. உடனே ரோகிணியுமே பாவமா, நானே ஏற்கனவே நிறைய பிரச்சனையில இருக்கேன், காணியில மாட்டிருந்த சாவியை நான் ஏன் எடுக்க போறேன் அப்படின்னு பாவமா சொல்றாங்க. இதை கேட்ட முத்துவும், நான் சாவி ஆணில தான் மாட்டி வச்சிருந்தேன்னு சொல்லவே இல்லையே, நீ ஏன் இப்படி சொல்றேன்னு கேக்குறாங்க. நாளைக்கான ப்ரோமோலையுமே இதை பத்தி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா rohini இதை ஈஸியா சமாளிச்சுட்டு கூட போயிடலாம். ஆனா தண்ணி குடிக்க வரும்போது ஆணில மாட்டி வச்சிருந்த சாவியை பார்த்தேன், இல்ல அப்ப பார்த்தேன் இப்ப பார்த்தேன்னு சொல்லலாம். இல்லைன்னா கூட நீங்க எப்பவுமே ஆணில தானே மாட்டி வைப்பீங்க, அது மாதிரி ஏதாவது ஒண்ணு கூட சொல்லலாம். muthu தினமும் வேற ஒரு இடத்துல வச்சு அன்னைக்கு மட்டும் ஆணில மாட்டி இருந்தாங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல rohini ஈஸியா மாட்டிப்பாங்க. அப்படி இல்ல muthu தினமுமே அதே இடத்துலதான் மாட்டுவாங்க அப்படின்னா rohini இந்த விஷயத்துல இருந்து ஈஸியா தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா என்னதான் rohini ஈஸியா தப்பிச்சாலும் முத்துக்கு rohini மேல ஒரு டவுட் கண்டிப்பா இருக்கும். டவுட் என்ன muthu கன்ஃபார்மே பண்ணிட்டு இருப்பாரு, இது rohini பண்ண வேலை தானே. அதனால சீக்கிரமா இந்த ஒரு விஷயத்தையுமே muthu கண்டுபிடிச்சிடுவாங்க. அது மட்டும் இல்ல முத்துவோட போனை எடுத்த விஷயத்துலயுமே rohini சீக்கிரமாவே மாட்டிப்பாங்க. இதெல்லாம் நடந்துட்டு வர இந்த சமயத்துல திருட்டு நகையோட விஷயமும் பெருசாக வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.